Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் சூப்பராக போட் நெக் வச்சு பிரின்சஸ் கட் தான் இப்போ ப்ளவுஸை கட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் சூப்பராக நம்ம கட்டிங் பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஸ்டிச்சிங் பார்ப்போம், சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் லைனிங் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் சூப்பராக கட் பண்ணலாம். இப்போ வந்து நான் கரைப்பகுதி வந்து ஒரு சைடாக வரட்டுங்கிறதுக்காக ரெண்டு மடக்காக மடக்கி போட்டிருக்கிறேன். இப்போது நம்ம ப்ளவுஸை வந்து அளவு எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்து வரைக்கும் நம்ம ஃபுல்லாக அளவு எடுக்கிறோம். கரெக்டாக இருபது இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிடுவோம். அப்போ இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றில் பாதி வந்து பத்தரை, சரிங்களா? இப்போது நம்ம பத்தரை இன்ச்சுக்கு இப்போது நம்ம அளவு எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து நான் ஃப்ரண்ட் பீஸ் தான் அளவு எடுக்க போகிறேன். அதனால் மடிப்பு பக்கம் என்னோடய பக்கமாக இருக்கட்டும், சரிங்களா? இப்போது பத்தரை இன்ச்சுக்கு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி ப்ளவுஸோட உயரத்தை அடுத்து பார்க்கணும். இப்போ பத்தரை இன்ச்சு அகலத்தை நம்ம மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ ப்ளவுஸோட உயரம் ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். முன்னாடி வந்து பிரின்சஸ் கட் பார்த்திங்களா, அதனால் பின்னாடி தான் நம்ம அளவு எடுக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போது மேலேருந்து கீழே வரைக்கும் எடுத்துக்கலாம். மேலேருந்து கீழே வரைக்கும் எடுக்கும்போது கரெக்டாக பதிமூன்றரை இருக்குது. கரெக்டாக பதிமூன்றரை இருக்கா ப்ளவுஸு. இப்போது நம்ம வந்து ஒரு இன்ச்சு கூட்டிக்கலாம், பதினாலரை இன்ச்சாக வச்சுக்கலாம், சரிங்களா? பதினாலரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணிக்கிட்டு பார்த்திங்களா, மடிப்பு பக்கம் தான் போட்டிருக்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. இப்போது பதினாலரை இன்ச்சுக்கு உயரத்தை நான் இப்போது மார்க் பண்ண போகிறேன். மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாக்ஸாக போட்டுக்கலாமா? இப்போ இதை நான் ஒரு பாக்ஸாக போட்டாச்சு. இது வந்து ஃப்ரண்ட் பீஸுங்கிறதுனால நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு நம்ம கூடையும் எடுத்துக்கணும், சரிங்களா? இப்போ கழுத்து இடைவெளி வந்து எவ்வளோ வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூன்றரை இன்ச்சு கழுத்து இடைவெளி வைப்போம். ஏன்னா இது போட் நெக் பார்த்தீங்களா, அதனால் மூன்றரை இன்ச்சு வச்சுக்கிடுவோம். ப்ளவுஸோட நம்மளோட கழுத்து இறக்கம் வந்து கரெக்டாக மூன்றரை தான் இருக்குது இந்த ப்ளவுஸில். பாருங்கள், மூன்றரை தான் இருக்குது. ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் இறக்கமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க கஸ்டமர். அதனால் நான் ஒரு இன்ச்சு இறக்கிருக்கிறேன், நாலரை இன்ச்சு. இப்போது இந்த பக்கமும் மூன்றரை வச்சு இதை ஒரு பாக்ஸாக போட்டுக்கலாமா? இதை ஒரு பாக்ஸாக போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி ஷோல்டர் ஷோல்டர் கரெக்டாக ரெண்டு இன்ச்சு இருக்குது. நம்ம ஒரு ரெண்டரை இன்ச்சாக வச்சுக்கலாம். ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போது ஆம்கோல் அளவு கரெக்டாக நாலரை நாலரைக்கு மார்க் பண்ணிட்டேன். இந்த பக்கமும் நாலரைக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போது நல்லா திக்காக மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம கழுத்து இடைவெளி ஆம்கோல் எல்லாமே பார்த்தாச்சு பாருங்கள். இப்போது கரெக்டாக நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும், சரிங்களா? அதை வந்து நம்ம இப்போது ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிடுவோம். இது வந்து ஃப்ரண்ட் பீஸுங்கிறதுனால தான் ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணணும். இதே இது நம்ம பேக் பீஸு அப்படின்னாக்கி கண்டிப்பாக நம்ம பத்தரை இன்ச்சு எடுத்தால் போதும். இப்போ இதை வந்து நம்ம நீட்டமாக கோடு போட்டு போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போது இதை வந்து இப்போ நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதுலேயும் நம்ம ஆம்கோலுக்கு நம்ம ஒரு பாக்ஸ் போட்டாச்சு. பாக்ஸ் போட்டாச்சா? இப்போது இதில் ஒரு இன்ச்சு வச்சு ரவுண்ட் பண்ணிக்கலாம். அந்த பக்கமும் ஒரு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னாக்கி ரெடி ஆகிட்டு இப்போது கழுத்து இடைவெளி, கழுத்து இறக்கம், ஆம்கோல் எல்லாமே இப்போ நம்மளுக்கு நார்மலாக கிடச்சிட்டு இப்போ பார்த்திங்கன்னாக்கி கரெக்டாக ஒரு நாலு இன்ச்சு மடிப்பு பக்கத்துலேருந்து ஒரு நாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு இன்ச், அதுக்கப்புறம் அதையும் சென்ட்ரு பண்ணி ஒரு இன்ச்சு, இப்போது நடுசில் சென்ட்ரு பண்ணி ஒரு நாலு இன்ச்சு. இப்போது இதை வந்து நம்ம முக்கோணமாக போட்டுக்கலாம். சரிங்களா? டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம போடுவோம் இல்லையா, அதே மாதிரி முக்கோணமாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நெளிவு இருக்கா, அந்த நெளிவுலேருந்து இந்த முக்கோணத்தோட உச்சியில் பிடிச்சி வரைஞ்சி விட்டுற வேண்டியதான். அவ்வளோதாங்க. இதை தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம கட் பண்ணிட்டாலே ஃப்ரண்ட் தட்டு, அதாவது முன் துண்டு நம்ம வெட்டி எடுத்தாச்சு. அவ்வளோதான். இங்கே பாருங்கள் எப்படி கட் பண்ண போகிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த டாட்டை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் இந்த ஈஸியான மெத்தடில் நீங்கள் வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து தைச்சிங்கன்னாக்கி உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதை நம்ம சூப்பராக கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணியாச்சா? இப்போது நம்ம கழுத்து, ஆம்கோல் எல்லாமே நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக தான் நான் இதை நம்ம கட் பண்ணணும். ரொம்ப வேகமாக எந்த ஒரு துணியாக இருந்தாலும் வேகமாக நம்ம வந்து கட் பண்ணவே கூடாதுங்க. கொஞ்சம் பொறுமையாக நம்ம கட் பண்ணிட்டாக்கி கொஞ்சம் ஒரு வெட்டும் போது இருக்கிற திருப்தி தையலுக்கு அப்போ தான் இருக்கும். நம்ம வெட்டும் போதே அவசரப்பட்டு வெட்டிட்டு தப்பு மிஸ்டேக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடாது. வெட்டும் போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பையா பொறுமையாக கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த பீஸை பத்திரமா வச்சுக்கிட வேண்டியதான். தைக்கும் போது எல்லா தையலை பற்றின நுணுக்கங்களும் உங்களுக்கு சூப்பராக சொல்லித்தரேன். சரிங்களா? பார்த்தீங்களா எப்படி கட் பண்ணிட்டோம்? ஃப்ரண்ட் பீஸ் ஈஸியாக முடிஞ்சுதா? கண்டிப்பாக உங்களுக்கு இது புரியும் நான் நினைக்கிறேன். சரி, ஃப்ரண்ட் பீஸ் அப்படியே தூரம் எடுத்துக்கலாம். இனிமேல் நம்ம பேக் பீஸ் எப்படி வரையலாங்கிறத ரொம்பவே தெளிவாக பார்ப்போம். இங்கே பாருங்கள், இப்போது பேக் பீஸில் தான் ஓப்பன் வருது. சரிங்களா? இப்போ இதே மூன்றையே நான் மார்க் பண்ணி பார்க்கேன். அதாவது செட் ஆகுமா என்னங்கிறது தெரியல. நம்மளுக்கு துணி காணணும் இல்லையா, அதனால் இப்போ இதில் போட்டுட்டு இந்த ஆம்கோல் அளவு எல்லாத்தையுமே நம்ம போட்டு பார்த்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இந்த பக்கம் இடம் காணிச்சுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் கீழே இறக்கி போட்டுக்கலாம். ஏன்னா இவங்க வந்து கரெக்டாக எண்பது பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க. கை நீளம் வந்து ஒரு பத்தரை இன்ச்சு கேட்டிருக்காங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் துணி கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் நான் மொத்தத்திலே கொஞ்சம் துணி காணணுங்கிறதுக்காக கொஞ்சம் மேலோட்டமாகவே நான் வெட்டியிருக்கிறேன். உங்களுக்கும் இந்த ஐடியா பிடிக்கும். நீங்களும் இப்படி வந்து வெட்டி பழகுனீங்கன்னாக்கி உங்களுக்கு ஈஸியான ஐடியாலாம் கிடைக்கும் பார்த்துக்கோங்க. எதுனாலும் ஃபஸ்ட்டு தைச்ச உடனே எல்லாத்துக்கும் ஐடியா கிடைக்காது. தைக்க தைக்க தான் நிறைய யோசனைகள் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இதை மார்க் பண்ணி இந்த கழுத்தை நம்ம அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கலாம். வரைஞ்சி எடுத்துகிட்டு நம்ம ப்ளவுஸோட உயரம் வந்து கரெக்டாக பதிமூன்றரை இருந்ததா, நம்ம வந்து பதினஞ்சரை வச்சுக்கணும், ரெண்டு இன்ச்சு கூட்டி. சரிங்களா? முன் துண்டில் பதினாலு பதினாலரை வச்சுருக்கோம், இதில் வந்து பதினஞ்சரை வச்சுக்கிடுவோம். இதை வந்து நம்ம இப்போ பாக்ஸ் போட்டு இதை சதுர பீஸாக வெட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கூட வித்தியாசம் எதுவும் இல்லாமல் நம்ம சூப்பராக நம்ம கட் பண்ணிக்கிட வேண்டியதான். இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னாக்கி நம்மளுக்கு அதுக்கப்புறம் கை மட்டும்தானே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் தாங்க கொஞ்சம் வெட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதை இது நம்ம தைக்கிறது வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே தைச்சிடலாம். சாதா ப்ளவுஸ் தைக்க அரை மணி நேரம் ஆச்சுன்னா இது இருபது நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடலாம். ஏன்னா இதுக்கு பட்டி எதுவும் கிடையாது பார்த்தீங்களா. தைக்கும் போதும் அழகாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடு கூட. ப்ளவுஸ் வந்து பட்டி எல்லாம் வச்சு தைக்க எரிச்சல் பட்டவங்க கூட இப்படி பிரின்சஸ் கட்டாக நீங்கள் தைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், கொஞ்சம் தெளிவாகவும் இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்களா நல்லா இருக்கா? இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சில பேருக்கு வந்து பட்டி வச்சு போடுற சட்டை பிடிக்காது. இப்படி பிரின்சஸ் கட் சட்டை அன்னைக்கு நம்மளுக்கு வந்து முன் சைஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கீழே உயரத்தை கட் பண்ணியாச்சு. இப்போ அகலத்தை நம்ம கட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம ஆம்கோலையும் கழுத்தோட இறக்கத்தையும் நம்ம ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த வேலையிலனாலும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். அதுலேயும் தையல் விஷயத்தில் ரொம்பவே பொறுமையாக இருக்கணுங்க. இப்போது நான் வந்து பேக்கு கழுத்து வந்து கூட ஒரு மூணு இன்ச்சு பின் கழுத்தை இறக்கிக்கிடுறேன். இறக்கிக்கிட்டு மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம ஒரு ரவுண்ட் பண்ணி இப்போ இதில் வந்து நம்ம ரோப் வைக்கனாலும் வச்சுக்கலாம். கொஞ்சம் வித்தியாசமாக கழுத்து இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நான் இப்படி மார்க் பண்ணுறேன். உங்களோட விருப்பம் தான், பா கழுத்து வைக்கனாலும் வைக்கலாம், எப்படினாலும் வைக்கலாம், முட்டை கழுத்து எதுனாலும் வைக்கலாம், அவரவருக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கலாம். சரிங்களாங்க? இப்போ இதெல்லாம் நான் வரைஞ்சி எடுத்துட்டேன். இப்போது இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாமா? இதில் வந்து நடுசில் வந்து நம்ம ரோப் வச்சு கெட்டிக்கலாம். இதை இப்போ நம்ம கட் பண்ணி வேகமாக எடுத்துருவோம். அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு பேக் பீஸும் ரெடி ஆகிட்டு அடுத்து நம்ம வந்து கையை மட்டும் தான் நம்ம இனிமேல் கட் பண்ண வேண்டியிருக்கு. அதையும் ரொம்ப ஈஸியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பிரின்சஸ் கட்டு எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, ரொம்ப ஈஸி தான் பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து டெய்லி ஒரு வீடியோ போட முடியலை, எனக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. என்ன செய்ய, டைம் இருக்கும்போது நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விட்டுட்டேன். அதாவது தைக்க வேண்டியது நிறையா இருக்குது எனக்கு. இதில் பார்த்தா இதை எடிட் பண்ணி நம்ம ரெடி பண்ணுறதுக்குள்ளே ஒரு ப்ளவுஸ் தைச்சிடலாம் பார்த்துக்கோங்க. முதல்ல இப்போ வந்து நெருக்கடி டைம், ஸ்கூல் டைமா, அதனால் எனக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ நம்ம நார்மல் கை எப்பவும் போல் எப்படி வெட்டுவோமோ அப்படியே நம்ம வெட்டிக்கலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஏன்னா அதுக்கும் இதுக்கும் வித்தியாசமே வராது. ஆம்கோல் எல்லாமே ஒன்று போல் தான் வரும். ஃப்ரண்ட் பீஸ் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாக வரும். அதையும் நம்ம ஈஸியாக தைச்சி எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ கை வந்து எப்பவும் போல் நம்ம ஒரு ஆறரை எடுத்துக்கலாம்.
ஆறரை ஏழு வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போது அதிலேருந்து ஏழுலேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு இந்த சைடு நம்மளுக்கு கை எவ்வளோ தேவை, ஏழரை, அந்த ஏழரையை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ண கோடையும் இந்த மேலே உள்ள கோடையும் ஜாயின் பண்ணிக்கிடுவோம் நம்ம ஃபஸ்ட்டு. இதை வந்து நம்ம ஈஸியாக ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை வட்டம் வரைஞ்சிக்கலாம். அரை வட்டம் வரைஞ்சிக்கிட்டு இதை ஈஸியாக இனிமேல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்போவுமே கை வெட்டுறதுக்கு நிறைய ஐடியா, நிறைய டிப்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இனிமேல் கைக்கு மட்டும் கொஞ்சோண்டு ஒரு கைக்கு மட்டும் ஒட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அதை நம்ம தைக்கும் போது கொடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அந்தந்த பீஸை அந்தந்த பீஸோடு எடுத்து வச்சுக்கலாம். கீழே வந்து பார்ட்ரு வருதா, பார்டரை அப்போது ஒரு கையை விரித்து வச்சு அப்படியே வெட்டி எடுத்துக்கலாம். அப்போது கை வேலை நம்மளுக்கு இப்போ முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பீஸ் ஃப்ரண்ட் பீஸ் இதையும் நம்ம வெட்டி தூரம் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம கழுத்தை கூட அப்படியே திருப்பி எடுத்துக்கலாம். இது வந்து அப்படியே கட் பண்ணியாச்சு. இப்போது இதையும் அழகாக கட் பண்ணி தூரம் எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா இன்னும் ஃப்ரண்ட் பீஸில் உள்ள அந்த டாட்க்கு பிடிக்கக்கூடிய சைடும் நம்ம ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போது நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை நம்ம தூரவே எடுத்து வச்சிடலாம். சரிங்க, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி விடுங்க.